ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். கருங்குழி வைத்தியரும் எனது பாசமிகு சுத்த சன்மார்க்க நெறியாளரும் தயவு திரு சிவகுமார் ஐயா அவர்கள் 27/6/2025 பூச நன்னாள் நள்ளிரவு திரு மறைப்பானார் என்ற செய்தி சென்னை சென்று திரும்பியவுடன் 29/6/2025 மிக அதிர்ச்சியாக இருந்தது. ஐயாவின் ஆத்மா திரும்ப ஐயாவின் வாக்கின்படி எழுந்தருள விண்ணப்பம் செய்கின்றேன் தயவுடன். நம் பெருமான் 70 சிவ புண்ணிய பெரும்பேறு என்ற தலைப்பில் 7வது பாடலில் துதிபெறும் அயனோடு அரிமுதலோர் சூழ்ந்து இளைத்ததொரு தாங்கள் விதியை நொந்து இன்னும் விழித்திருக்கின்றார். நோவே மதியிலேன் அருளால் சுத்த சன்மார்க்க மன்றிலே வயங்கிய தலைமை பதி பதம் பெற்றேன், எனக்கிது போதும் பண்ணியதவும் பழித்ததுவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். துதி பெறும் பாராட்ட பெறும் யார்? சிவன், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம் ஐவரும். இந்த ஐவரும் இறைவனை காண்பதற்கு அரிய பொருளாக இறைவன் உள்ளான், அவன் என் கைவர புரிந்தான் என்று அகவலிலே குறிப்பிடுகிறார் நம் பெருமான். ஐவரும் காண்பதற்கு அரிய பெரும் பொருள் என் கைவர புரிந்த கதிசிவபதியே என்கின்றார். மேலும் உரைநடை பகுதி தெய்வநிலை பதிப்பு 409வது பக்கம். சர்வ சித்தியுடைய தனித்தலைமை பதியாகிய ஆண்டவரை நோக்கி அணுக்கள் தபசு செய்து தவம் செய்து. அப்போ ஒளி இயக்கம் கிடையாது, காற்றின் இயக்கம் விதிக்கு உட்பட்டது, மரணம் உண்டு. ஒளி இயக்கம் மதிவு அறிவுக்கு உட்பட்டது, மரணம் கிடையாது. இதை அகவலில் 1274வது வரியில் கடந்தனது அறிவாம் கனகமேல் சபை நடு நடம் திகழ்கின்ற மெய்ஞான ஆரமுதே என பதிவு செய்கின்றார்.
409வது பக்கம் சிருஷ்டியாதி படைக்கும் தொழில் பிரம்மா. 443ஆம் பக்கம் 5 மாற்றுள்ள சுரணதேகி பிரம்மா, வயது 4,32,000. அந்த காலம் முடியும் வரை அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சக்தி வழங்குவார். பிரம்மா என்பது அணு தவத்தால் காற்றின் இயக்கத்தால் அடைந்த நிலை. ஆக அந்த 5 தெய்வங்களும் இறைவனை காண்பது காணாது செயல்படுகிறது. அதனால் என்று காண்போம் என விழித்திருக்கின்றார் என்கின்றார். நோவாமே, உடம்பு நோவுது என்போம். அதாவது நோவுது என்றால் துன்பமடைதல், நோவாமே என்றால் துன்பமடையாமல், எந்த துன்பமும் அடையாமல் ஜீவகாருண்யம் மட்டுமே செய்து நம் பெருமான் நோவாத நோன்பு என்னைப்போல் நோற்றவரும் எஞ்ஞான்றும் சாகாவரம் என்னைப்போல் சார்ந்தவரும் தேவானின் பேரருளை என்போல் பெற்றவரும் எவ்வுலகில் யார் உளர் நீ சற்றே அறை என்று அழுத்தமாக கூறுகிறார். காரணம், என்னை ஏறா நிலைமைசை ஏற்றியது தயவு ஒன்றுதான் என்கின்றார். மதியிலேன், எனக்கு ஆன்ம அணு ஒளி அவ்வளவு பிரகாசம் கிடையாது, பூரண அறிவும் கிடையாது. அருளால் கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். அதனை ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம். இயற்கை உண்மை கடவுளை இயற்கை விளக்கமாகிய ஜீவகாருண்யம் செய்துதான் அடைய முடியும். காரணம், எல்லாவற்றையும் விட உயர்ந்தது, எல்லாவற்றையும் உள் அடக்கியது. இதனை சிவபதி விளக்கம் என்ற தலைப்பில் 7வது பாடலில் தவம் வளர் தயையே தயை வளர் தவமே தவம் நிறைந்து நீ பிற உயிரை காப்பாற்றியதால் உன் உள் உள்ள ஒரு குழந்தையை உருவாக்கக்கூடிய உயிர் பொருள் கூடி உள்ளொளி ஓங்கும், தயவு வளர்ந்து சதுரை என்கின்றார். இந்திர ஒளி, கரண ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளி கூடும். இதனை வேதாந்தமும் சித்தாந்தமும் முதலாம் திகழ்கின்ற அந்தமெல்லாம், அதாவது 6 அந்தங்களில் வழிபட்டோர் தேடியும் கண்டறியா ஒருத்தனை உள்ளொளியை ஒளிர் உள்ளொளிக்குள் ஒளியை உள்ளபடி உள்ளவனை நான் கண்டு கொண்டேன், கனிந்து கொண்டேன், கலந்து கொண்டேன் என்கின்றார். இந்நிலைதான் சுத்த சன்மார்க்க மன்றிலே புருவமத்தில் வயங்கிய விளங்கி கொண்டுள்ள தலைமைப்பதி பதம் நிலையாகும். இதனை பெற்றேன். எவ்வாறு பெற்றார்? யுவகாருண்ய ஒழுக்கத்தால் பெற்றேன் என கல்வியெல்லாம் கற்பித்தாய், என்னை நின்பால் நேயம் காண வைத்தாய், இந்த உலகம் அறியா ஒன்றை மரணமில்லா பெருவாழ்வை ஒல்லுமகை அறிவித்தாய் என்னுடைய ஒருமை பெருமானே என்கின்றார். நின் அருளால் புத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகித்துள்ளே என உறுதி கூறி கற்றேன் சிற்றம்பல கல்வி கருணை நெறி உற்றேன் எக்காலமும் சாகாமல் ஓங்கும் ஒளிவடிவன் பெற்றேன் எனவும் பெற்றேன் என்றும் இரவாமை என உறுதி செய்கிறார். மேலும் உண்மை பத்திரிகையில் எல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதியின் பூரண அருளை பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். என்னை போல் நீங்கள் பெறுவதற்கு யாதொரு தடையும் இல்லை, அஞ்ச வேண்டாம். இது சத்தியம் என்கின்றார். ஆக நாம் செயல்பட செயல்பட எல்லா நன்மையும் நமக்கு கூடும். ராமலிங்க ஆவயம். திருச்சிற்றம்பலம்.